சின்னையா,
ம் ம் என்ன விஷயம்?
தேங்காய்
இந்தா, அது பலாக்கா, இது வந்து தேங்காய் இல்லையா?
இல்ல.
சரி சரி சொல்லுங்க.
அம்மா தேங்காய்னு கொடுக்க முடியுமான்னு கேட்டு வர சொன்னாங்க.
ஏன் நீங்கள் கேட்க மாட்டீங்களோ?
சரி சின்னையா, தேங்காய்னு கொடுக்குறீங்களா?
விட்டா குடுக்குறேன்.
எது?
சின்னையாவ
அப்ப எப்படி கூப்பிட?
நானும் நீயும் ஒரே வகுப்புல படிக்கிறோம். எல்லாரும் போல பொன்ராஸ் இல்ல கொஞ்சம் ஸ்டைலா செல்லமா பொண்ணு கூப்பிடலாமே. சரி எடுத்துட்டு போ.
Thanks பால்.
எஸ் லக்ஷ்மி, வா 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 வா, வந்தாரு.
இல்லைங்க, நீங்க போங்க. அப்புறம் யாராச்சும் பார்த்தா வம்பாயிரும்.
யாரும் பாக்காட்டி வரலாமோ? வா அம்மா, நான் ஒன்னும் பிடிச்சு சாப்பிட மாட்டேன். வா வா வா, வந்து கெதிகண்டாரு, நேரம் போச்சு. வா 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 ஏறு, இதை பிடிச்சுக்கொள்.